ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். அச்சம் தரும் ராகு கேதுக்கள், அதனுடைய தொடர்ச்சி இது. ராகு கேது அவர்களுடைய பலம் பலகீனம், நம்ம அவங்க எப்படி செயல்படுத்துவாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இருள் கிரகமான ராகு கேதுக்கள் நம்முடைய தாய் தகப்பன் வழி பாட்டனை குறிக்கக்கூடியது. ஜோதிடத்தில் அவர்களுக்கான காரகத்துவம், உயிர் காரகத்துவம் அவங்க தான். நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய பாட்டன் பாட்டி இவங்களை சொல்லக்கூடிய கிரகங்களாக ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. சனீஸ்வர பகவான் கர்மகாரகன், தொழில்காரகன். கர்மம்னா தொழில், நாம் அன்றாட ஜீவனம் செய்வதற்கான விஷயமாகவும் நாம் செயல்படக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் சனீஸ்வர பகவானுடைய அருள் இருந்தால் தான் செய்ய முடியும். அதனால தான் அவருக்கு உயிர் காரகன், ஆயுள் காரகன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம ஆயுள் முடிஞ்சிடுச்சுன்னா நம்மளால் செயல்பட முடியாது. ஆயுள் காரகன் அவ்வளோதான் அப்படி வச்சுக்கிறாங்க. அவரும் இருள் கிரகம் தான் சனீஸ்வர பகவான். அதனால தான் நம்மளுடைய செயல்பாடுகளுடைய விளைவுகளை நம்மளால் அவ்வளோ சாதாரணமாக அனுமானிச்சிட முடியாது. அவரும் அசுப கிரகம் தான். அவர் தரக்கூடிய பலன்கள் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் கண்ணுக்கு தெரியாத வகையில், அதாவது எப்படி இது வந்ததுங்க அப்படின்னு தெரியாத வகையில் ரொம்ப நிறுத்தி நிதானமாக பலனை தரக்கூடியவர் சனீஸ்வர பகவான். ஆனால் அது கொஞ்சம் நிலையாக இருக்கும். அது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வரக்கூடிய நிலையான விஷயங்களை சனீஸ்வர பகவான் தருவார். இந்த ராகு கேதுக்களும் சனீஸ்வர பகவானும் இணைகிறாங்க. அதோட முடிஞ்சிடுதா அப்படின்னா இல்லை. அனைத்து கிரகங்களும் இந்த ராகு கேதுடைய கட்டுப்பாட்டில் வராங்க. ஏன் இதற்கு இவ்வளோ தூரத்துக்கு ராகு கேதுக்களுக்கு பதிவுகள் வருது, நிறையா பேசிகிட்டு இருக்கிறாங்க, சொல்கிறாங்க அப்படின்னா, கிரகங்கள் அனைத்திற்கும் அதிபலம் வாய்ந்த கிரகங்கள் ராகு கேதுக்கள். கேது தான் அதிபலம் வாய்ந்த கிரகம். அதனால தான் அதை கடைசியாக வச்சுக்கிறோம். மோட்சக்காரகன்னு சொல்லிட்டு கேதுக்கு பதிலாக தான் கடைசி மோட்சம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவும் கிடையாது. அதனால தான் மோட்சக்காரகன் கேது. மோட்சம் அடைவதற்கு முன்னால் உங்களுடைய சகல விதமான கர்மங்களையும் அனுபவித்து அது போக பாக்கியங்களாக மாற்றுவதோ அல்லது போகத்தின் காரணமாக உங்களுடைய கர்மத்தை பெருக்கிக் கொள்வதற்கோ ஒரு வாய்ப்பை தரக்கூடியவர் ராகு பகவான். புரியுதுங்களா? மோட்சம் கேது, போக பாக்கியங்களை அளவற்று தரக்கூடிய கிரகம் ராகு. ராகு திசையில் அல்லது ராகு புத்தியில் தான் சகல விதமான அனைத்து மனிதர்களும் ஒரு போகத்தை மிகப்பெரிய அளவில் ஒரு போகத்தை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. போகம் என்பது அனுபவித்தல். ஆனால் அவரவருடைய கர்ம வினையின் பலனாக அந்த போக பாக்கியங்களை அனுபவிப்பது அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பூர்வ புண்ணிய கர்மாவாக சொல்கிறோம். பூர்வ புண்ணிய கர்மா அப்படின்னா நம்முடைய முற்பிறவியில் நாம் செய்தது, நமது தகப்பன் செய்தது, நமது பாட்டன் பாட்டி செய்தது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து இது தொடர்ச்சியாக வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த போகபாக்கியங்களை எப்படி அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறதான். ராகு கேதுக்கள், ராகு வந்து இருள் கிரகம் மட்டும் கிடையாது, அது உலர என்ன வச்சிருக்குது அப்படிங்கிறது தெரியாது, இதை போன்ற ஒரு பலனை தரும் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் வந்து அந்த பலனை எப்படி அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த இருள் தன்மை. அப்போ ராகு வந்து போகத்தை வந்து கொடுப்பார். அந்த போகத்தை எப்படி கொடுப்பார்னா அதை எப்படி நம்ம அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இதில் இருக்கும். அவர் வந்து ராகு ரொம்ப பேராசையை தரக்கூடியவர், சட்டத்திற்கு புறம்பான அனைத்து விஷயங்களும் செய்ய வைக்கக்கூடியவர், மனிதாபிமானமற்ற செயல். அப்போ அந்த போகத்தை எப்படி நாம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை அவர் வழிநடத்துவார், நம்மளை வந்து செயல்பட வைப்பார். அப்போ ராகு வச்சிருக்கிறது என்ன? மனிதாபிமானமற்ற செயல், பேராசை, எப்படியாவது தான் நினைத்ததை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை செயல்படுத்தக்கூடியவர், அனைத்து வகை சட்டத்திற்கு புறம்பான செயல்கள், போதை வஸ்துக்கள், திருட்டு, கடத்தல், பிற மதத்தவர், பிற நாட்டினர் இப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து அவருக்குள் அவர் வைத்திருக்கிறார். ஒழுக்கத்தை கெடுத்து போகத்தை அனுபவிப்பதற்கு நம்மை தூண்டி அதை அனுபவிக்க வைக்கிறது வந்து ராகு. அவ்வளோதான். தொடர்ந்து பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.